வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து எங்க ட்ரிப்பு கிளம்பியிருக்கோம் அப்படின்னாக்கா மைசூர் போயிட்டு வரலாம்னு சொல்லி தாங்க கிளம்பியிருக்கோம். மொதல் வந்து நம்ம பத்ரகாளி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியிலேயே போவோங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால மொதல் தரிசனம் முடிஞ்சிருச்சு. இனி வந்து அடுத்தடுத்து எங்கெங்க போறோம் அப்படிங்கிறத அந்தந்த இடத்துல இருந்து நான் அந்தந்த இடத்த பத்தி சொல்றேன் நான் உங்களுக்கு. வாங்க இப்போ நம்ம போய் கார்ல ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். ஓகே, டூர்னாலே ஒரு சந்தோஷம் தானே. ஓகே, வாங்க போலாம்.
இன்னைக்கு பௌர்ணமி நாள் இல்லைங்களா? அதனால கோவிலில் வந்து நல்லா கூட்டமாகவே இருந்துச்சு. அதுவும் வந்து மார்கழி மாதத்து பஜனையும் வர நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. நான் இத்தனை நாள் இருக்கிறேன், ஆனால் ஒரு நாள் கூட இந்த மாதிரி காலையில் நேரமாக எழுந்து நான் பத்ரகாளி அம்மன் கோவிலை வந்து பார்த்தது கிடையாது.
மார்கழி பஜனை.
அப்பா கல்யாணம் ஆன புதுசில் வந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இப்பெல்லாம் வந்து அவன் பார்க்கறதே கிடையாது. நான் எழுந்தமா வேலையை செஞ்சோமா அப்படின்னே போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து பௌர்ணமி நாளுங்கிறதுனால நல்லா கூட்டமாகவே இருந்துச்சு. அதுவும் பஜனையை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலேயே வந்து நாங்கள் எப்போ வாசலோட அப்படியே ரோட்டில் சாமி கும்பிட்டு போயிடுவோம். ஆனால் கூட்டம் இருக்கிறத பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வா நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காகவே வந்து உள்ளேயும் போய் நான் சாமி கும்பிட்டு வந்தோம் நாங்கள். இந்த பௌர்ணமி அன்னைக்கு எங்கள் பத்ரகாளி அம்மன் என்ன அலங்காரத்தோட இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா கோவிலுக்குள்ளார வீடியோ எடுக்கக்கூடாது, அதுக்காக வேண்டி சும்மா ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் எடுத்தேன். பாருங்க நீங்களும்.
இப்ப இங்க இவ்வளவு கூட்டம் இருக்குது.
கடை என்னப்பா இருந்துக்கா?
என்ன கொடுக்குறாங்க?
பொங்குடா.
பொங்கலா கொடுக்குறாங்க.
காலங்காத்தால ஜே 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 ஜேன்னு கோயிலில் கூட்டம்.
ஆமாங்க, அது ஓம் சக்தி கூட்டம் தான் ஜே ஜே ஜேன்னு இருக்குது இல்ல?
ம்
நம்ம பத்ரகாளி கோயில்ல இவ்வளோ கூட்டமா இருக்கிறது நான் இன்னைக்கு நேரமா வந்ததுனாலதான் தெரியுது இல்ல?
ம்
பரவாயில்ல, சூப்பர். ஃபர்ஸ்ட் தரிசனமே சிறப்பான தரிசனம் நமக்கு, பத்ரகாளி அம்மன் தரிசனம்.
ஆரம்பிச்சிட்டோம் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிக்கலாமா அப்படிமா முதல்ல.
நாங்கள் வந்து மைசூருக்கு வந்து மேட்டூர் டேம் வழியாக தாங்க போகலான்னு கிளம்பியிருக்கோம். மேட்டூர் அதுக்கப்புறமேட்டு மாதேஸ்வரம் மலை வழியாக தான் போக போகிறோம். இப்போ அடுத்ததாக இப்போ கர்நாடகா பார்டர் வந்துட்டோம். கர்நாடகா பார்டர் தாங்க.
ஆமாம், ஜிலேபி பிச்சு போட்டுக்கிறாங்க பாரு.
ஆமாங்க, ஜிலேபியை பிச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மாதேஸ்வரம் போகிற வழி நமக்கு. ஏங்க மேட்டூர்ல இருந்து இப்போ மாதேஸ்வரம் மலைக்கு போகிற வழியே வந்தாச்சு.
ம் ம் மாதேஸ்வர மலையிலேருந்து அப்படியே மைசூர்.
மாதேஸ்வரம் மலையிலிருந்து அப்படியே மைசூர் மலை ஏறுறோம்.
ம்.
இதுதான் வந்து மாதேஸ்வரம் மலைங்க. நான் மேலே ஏறி வீடியோ எடுத்ததுனால பயங்கர காற்றும் அப்படி சவுண்டுமா இருந்துச்சு. அந்த பெரிய சிலையை தான் உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வீடியோ எடுத்திருந்தேன். ஏன்னா கோவிலுக்குள்ளே போனாக்கா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால மற்ற இடங்களை பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் கோயிலுக்குள்ளே போகல. அப்படியே அவுட்டரில் அப்படியே சாமியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வழியிலேயே வந்துட்டோம் நாங்கள். காட்டு மாடுங்களை போல இருக்குது. மாட்டோட கொம்புங்களை பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இப்போ வந்து மாதையன் கோயிலை தாண்டி இப்போ மைசூர் பக்கமாக வந்துட்டோம். இப்போ
மைசூர் போயிட்டு கொள்ளைகளை நான்
வர வழியிலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு கடை ஒன்று இருந்துச்சுங்க, இட்லி கடை. அந்த கடையிலேயே நாங்கள் எல்லாருமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கடை சூப்பராக இருந்துச்சுங்க. கடை சின்ன கடை தான், ஆனாலும் வந்து இட்லி சுட சுட இட்லி, அதுக்கப்புறம் தோசை, தக்காளி சாம்பார், சட்னி, அவ்வளோதாங்க. ஆனால் அதுவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. வீட்டில் நம்ம எப்படி சமைச்சு சாப்பிடுவோமோ அது மாதிரி இருந்துச்சு. 2 தோசை 2 இட்லி நான் சாப்பிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரு எத்தனை அழுத்துனாருன்னே தெரியல, அவ்வளோ ஃபுல்லாக ஃபுல் கட்டு கட்டிட்டாரு. அதனால எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கிளம்பணும் அங்கேருந்து.
தம்பி உட்காரா, அவ உட்காரதும். ம்.
வருஷா பொண்ணு மேக்கப் தொடங்கிட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோவில் வரப்போகுது. அதனால வந்து உள்ளேயே வந்து மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டா. பரவாயில்ல, காட்டு வருஷா.
சாமியே பார்த்தா பயந்துட்டு ஓடிடும்.
சாமிலாம் பார்த்தா பயப்படாது.
பார்க்கல.
தூங்கிட்டா. அதனால தூங்கி எந்திரிச்சதுனால எல்லாத்தையும் இப்போ கொஞ்சம் டச்சப் பண்ணிட்டு இருக்கா. பண்ணுங்க பண்ணுங்க. சார் என்ன தூங்கிட்டே இருக்கிறாரு.
திட்டிங்க.
அவர் வந்து எப்பவும் போல தூங்கல, கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல கோயிலுக்கு போயிடுவோம். இப்ப சூப்பரா இப்ப நம்ம சோமநாதபுரம் டெம்பிளுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு முன்னாடியே பார்க்கு சூப்பரா இருக்குதுப்பா. எப்படிதான் பிள்ளை இந்த மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணி வச்சிருப்பாங்களோ தெரியல. அழகா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வெறும் செண்பக பூ மரமா வச்சிருக்காங்க பாருங்களேங்க. அது குட்டி மரத்திலே பூ வச்சிருக்குதுங்க.
வயசாயிட்டு பூங்க. ஆமா, எல்லாம் பூ வச்சிருக்கோம்.
அழகா இருக்குது பாரு டெம்பிள் பாரு. பழைய காலத்து கோவில் போல இருக்குது. அந்த கலை கட்டட கலையே சூப்பரா இருக்குது. பக்கத்துல போய் பார்க்கலாம். விகாசா வீடியோ எடுக்கிறதுக்கு பிடிக்கிறா வர்ஷா. வர்ஷா தலைமுடிய ஒரு கிளிப்பு போட்டு கட்டிக்கோ. நீ போட்டோ எடுக்கும் போது மட்டும் இது பண்ணிக்கோ, கோயிலுக்குள்ள வரும்போது கட்டிக்கோ.
நாங்கள் விகாசத்தை எடுத்துக்கிறோம் விடுங்க.
இந்த இடத்துல
கோவிலை சுற்றி எடுக்கிறீங்களா? கோவில் ரொம்ப அமைதியாக இருக்குது அப்படியே. இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம உள்ளார போகலாம். நம்ம கோயிலுக்குள்ளார. கோவிலுடைய முழு ஸ்ட்ரெச்சர் தான் முன்னாடியே போர்டில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கோவிலை உள்ளே போய் பார்க்கலாம். தூணே எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குதுப்பா. ஏய் வாங்க வருஷா வா. தூணே ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ஏங்க சித்தி, தூணு நல்லா ஒரு மாதிரி வித்தியாசமா மாவு அரைக்கிற கல்லு மாதிரியே இருக்குதான். வேண்டாங்க.
Without guide you can't understand anything.
Ajith படத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் வந்து டான்ஸ் ஆடி இருக்கிறத பார்த்துருக்குறேன். அல்ல அந்த அந்த மாதிரியான கோவில் தானா இல்லை வேறையானு எனக்கு தெரியல. சூப்பரா இருக்குது கோவில். ஆனா
வாங்க பிள்ளைங்களா.
வரட்டு, நாங்க உள்ள போய் சாமி கும்பிட்டுறோம்.
ஐயருங்க இருக்கிறாங்களா இல்லையா?
இருட்டாகு, கும்மி இருட்டா உள்ளார. அதானே இவ்வளோ இருட்டா இருக்குது. ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற அந்த தூண்லாம் வேற மாதிரி இருக்கும். ஆனா இது என்னமோ இந்த மோர் சிலுப்புறத்துக்கு இருக்கிற மேலே பாருங்களேன், இந்த தாமரை பூ கொத்து அப்படியே மொட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே சூப்பரா இருக்குது. மேலே எவ்வளோ வேலைப்பாடு இருக்கு மேலே. எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலையும். பா சரியான வேலைப்பாடு இதெல்லாம். ஆமாங்க, ஒவ்வொன்றுலையும் தாமரை பூ மாதிரி அப்படியே ஏங்க தாமரை மொட்டு அப்படி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு இதுலையுமே. இது வந்து வாழைப்பூ இது இல்லைங்க, வாழைப்பூ கொத்து அப்படி கோணா இருக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து
வெளிச்சமே வரல.
இருடா, இருடா. உள்ளார கிரில்லு போட்டிருக்காங்க. உள்ள வந்து பெருமாள் வந்து இருக்காரு உள்ளார. சூப்பர். இவரை பார்க்க தான் இவ்வளோ சிற்பக்கலை வேலைப்பாடுகளோட கோயில் கட்டியிருக்காங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். சூப்பர். அப்பா முன்னாடி லைட் வெளிச்சம் மட்டும் இருந்தா இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்திருக்கும் இல்லை?
மேல கட்டு தம்பி. சூப்பர், நல்ல வேலைப்பாடா இருக்குது. ஏன் லைட்டு மட்டும் போடல தெரியல. பெருமாளே உனக்கு வெளிச்சத்தை கொடுக்க சொல்லி சொல்லு எல்லாருக்கிட்டையும், எல்லார் கனவுலையும் வந்து என்ன டெய்லி விளக்கு லைட்டு வெளிச்சம் கொடுக்க கோயிலுக்கு போட்டாலே ரொம்ப நல்லதுமாங்க. ஏன்னு தெரியல, இந்த கோயிலு லைட்டு வெளிச்சம் போடல. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம வெளியில போயிடலாம். அப்படி இத்தனை தூண் இருக்குது, நடுகாண்ட சாமி கோவில் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது கோயிலே. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வெளியில போயிடலாம். வாடா அப்படியே. கோவில்ல உள்ளார இருக்கிற இந்த இதை விட வெளியில இருக்கிற சிற்ப வேலைப்பாடு தான் ரொம்ப சூப்பரா இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். ஒவ்வொரு சிற்பமுமே வந்து அப்படியே கோபுரம் கோபுரம் மாதிரியே வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்க. கீழே வந்து ஒவ்வொரு சிலை செதுக்கியிருக்காங்க. பார்க்கும் போதே வித்தியாசமா இருக்குது உண்மையாலுமே.
இந்த போட்டோலாம் பார்த்தீங்களா? நாங்கள் போய்
கிருஷ்ணர் பாத்தீங்களா?
இல்லையே, கிருஷ்ணர்ல இருக்கிறாங்க ஒரு சிற்பம்டா.
கிருஷ்ணர்லாங்கிறாங்க.
அதுக்கு கீழே வந்து இந்த இதெல்லாம் வாசிக்கிறாங்கல்ல, தபலா இந்த மாதிரி வாசிக்கிற அந்த இவங்களா இருக்காங்க. அதுக்கு கீழே வந்து அந்த கொடிங்கெல்லாம் பாருங்க டிசைன் போட்ட மாதிரி. அதுக்கு கீழே குதிரைகள், அதுக்கு கீழே யானைகள்.
குதிரை,
அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து எல்லாம் ஒன்னொன்னா அப்படியே அப்படியே பாருங்க பண்ணிருக்காங்க.
சிங்கம்,
அழகா இருக்குல்ல?
சிங்கம், சிங்கம் தானே? போர்.
அது அது அப்படியே ஒவ்வொரு சிற்பக்கலையுமே அப்படியே ஒவ்வொன்றும் அவ்வளோ செதுக்கி இருக்காங்க சூப்பரா.
எங்க அப்புறம் கத்தியில சண்டை போர். இங்க சிங்கம்.
அவ்வளவுதான். அப்படியே பார்த்துட்டே போலாம் நம்ம. இந்த கோபுரம் ஃபுல்லாவே வந்து நரசிம்மர் அவதாரம், இந்த மாதிரி கிருஷ்ணருடைய அவதாரங்கள் எல்லாத்தையும், பெருமாள் அவதாரம் எல்லாமே இதுல ஒவ்வொரு சிற்பமா வரைஞ்சிருக்காங்க, வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு அவதாரம் இருக்கு இது எல்லாமே. இது வந்து நம்ம திருப்பதியில இருக்கிற பெருமாள் இருக்குதுடா. நல்லா பெரிய பெரிய சிலையாவே வச்சிருக்காங்க. சூப்பர். வாங்க தம்பி, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இனி நாம
எங்க போனா இந்த சிலைகள்ல வந்து ஒரு சாமி மட்டும் இல்லைங்க. நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தோமா ஒவ்வொரு சிலை இடத்துலயும் வந்து ஒவ்வொரு சாமி இருக்காங்க, ஒவ்வொரு அவதாரங்கள் இருக்காங்க.
ஒவ்வொரு அவதாரங்கள்.
நம்ம எல்லா சாமியோட அவதாரங்களையும் நம்ம இந்த கோபுரங்கள்ல பாத்தரலாம். ஒரு மகாபாரத கதையும் இருக்குது, ராமாயண கதையும் இருக்குது, எல்லாமே இந்த கோபுரத்துல இருக்குதுங்க. அதனால நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லா பார்த்தோமா கூட அந்த கதைகள்ல இருக்கிற கேரக்டர்ஸை இந்த கோபுரங்கள்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் நாங்க. எல்லாம் வந்து உட்காருங்க, வாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
வாடா.
Varsha madam விட்டா டான்ஸே ஆடிடுவாங்க போல இருக்குது. பாரு, இந்த இடத்த பார்த்தோன்னே
சரி, போலாமா?
இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுங்கிறதுக்காகவே வர்ஷா அந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கா. ஆனா அதுக்கு தகுந்தபடி உண்மையாலுமே ரொம்ப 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 அழகா இருக்குது. ஏதாவது நியூ கப்புள்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்குங்க. வருஷம் 2-3 இது கொடு. அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து கிளம்ப வேண்டியது தான். நடுகாண்ட கோவில் இருக்கு. அந்த கோயிலை சுத்தி இந்த மாதிரி பரப்பளவாட்டம் இருக்கு. அந்த பரப்பளவுக்கு கீழே பாருங்க, ஒவ்வொரு யானை வந்து அப்படியே அந்த அந்த இதை திட்டு தாங்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. அங்கங்க ஒவ்வொரு யானை, குட்டி குட்டி யானை. இது மேல குழந்தைங்க ஏறி உட்காந்து போட்டோ எடுத்துக்கலாம். அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. அவ்வளவுதான், ஓவரால் கோயிலை காட்டியாச்சு, எல்லாமே பார்த்துட்டோம். இப்ப நம்ம கிளம்ப வேண்டியதுதான் காருக்கு. ஓகே, வாய்ப்பு இருந்தா கட்டாயமா வந்து பார்த்துட்டு போங்க. வெளிநாட்டுக்காரங்க தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஃபுல்லா கோவில தான்.
ஃபோட்டோ பார்த்தா
ஸ்கூல் பிள்ளைங்கள் எல்லாத்தையுமே கூட்டு வந்து காட்டுறாங்க இந்த ஆர்கிடெக்சர்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. கட்டிடக்கலைகளை காட்டுறதுக்காகவே கூட்டிட்டு வந்து காட்டுறாங்க. நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அழகா இருக்குல்ல? இன்னைக்கு லஞ்ச் வந்து ஒரு ஹோட்டலை பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு சாதம், எங்க வீட்டுக்காருக்கும் சாதம். பிள்ளைங்களாம் வெரைட்டி வெரைட்டியா ரைஸ் வாங்கியிருக்குதுங்க. ஆனா ஒண்ணு கூட சாப்பிட்ற மாதிரி இல்லை. சாதத்துக்கு குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் வெந்திருக்கலாம். அப்படியே பச்சை வாசம் அடிக்குது. சாப்பிட்டு ஏதாவது உடம்பு கெட்டு போயிருமோன்னு அது வேற பயமா இருக்குது. இந்த 2 நாளைக்கு எப்படி சாப்பாட்டை ஓட்டுவோமோ எங்களுக்கே தெரியல.
ஐநாரு ஏப்பா அவங்கள மீல்ஸே சொல்லுங்க.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதுதான்.
சப்பாத்தி வாங்கிக்கிறியா?
ஏய், இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அம்மாவோட சமையல் எப்படின்னு. எல்லாரும் அம்மா காலில் விழுந்து தொட்டு கும்பிடுங்க. ஏங்க முதல்ல நீங்க தொட்டு கும்பிடுங்க. இந்த குழம்பு நான் வச்சு கொடுத்தா நீங்க சாப்பிடுவீங்களா?
எங்க அம்மா ஊர்லயே இருக்குது, போய் தொட்டு கும்பிட்டுக்கிறேன்.
அப்படியே இப்போ உங்க அம்மாவா சோறாக்கி கொடுக்குது. இங்க எங்கிட்ட கொட்டு வாங்கிறாதே.
நீ தானே அவங்கவுங்க அம்மா காலில் விழுவுன.
அப்படியே மிளகாத்தூள் போட்ட மிளகாத்தூள் வாசம் அப்படியே அடிக்குது. இது எப்படிதான் நீங்கிறது?
அவ்வளோதான், இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். இனி அடுத்த ஒரு கோயில்ல போய் நாங்க என்ன பண்றோம், என்னென்ன கோயில்களை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாய்.
பாய்.